எல்லோருக்கும் வணக்கம்.
உன்னதாண்டா நான் 6 மாசமா வலை போட்டு தேடிட்டு இருந்தேன்.
ஒரு வலி மிகுந்த நாட்களில் நாங்கள் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
கரெக்ட். அது உண்மை தானே சார். இப்போ நீங்க ஆதவ் அர்ஜுனா போய் பாஸ்கெட் பால் விளையாண்டு துக்கம் அனுசரிச்சாரு. டேராடூனுக்கு போனார்ல, எவ்வளவு கடும் மனவேதனையில அவர் போய் அந்த டோர்னமெண்ட்டுக்கு போனார். அந்த துக்கத்தெல்லாம் நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது.
அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டம். இன்னும் வந்து வார்த்தைகள் வந்து எங்கள் வாயிலிருந்து முழுமையாக வர முடியல.
வாயில புண்ணா, ஊமையா?
உண்மையை பதிவு பண்ணணும். இது ஏன் சொல்கிறேன்னா, தலைவர் லேட்டாக வந்தார்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வந்து பரப்பப்பட்டுச்சு. ஸோ 3 to 10 என்ன காவல்துறை சொன்னாங்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் கரெக்டாக போகணும்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
என்னடா ஏ
கரூர் மாவட்டத்தில் நாங்கள் நுழையும் பொழுது அந்த பார்டர்லேயே அந்த பாலத்துக்கிட்ட என்னை கொஞ்சம் பேச விடுங்க சார். நீங்கள் சன் டிவின்னு தெரியும், என்ன பேச விடுங்க. என்ன பேச விடுறதுக்கு என்ன எல்லாம் சொந்தம் இருக்கு எனக்கு. ஸோ நீங்கள் தடுக்காதீங்க. எங்களுக்கு 15 நாளாக நாங்கள் பேசாமல் இருக்கிறோம். 15 நாளாக நாங்கள் பேசாமல் இருக்கிறோம். நாங்கள் உண்மையை சொல்லணும்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா?
ஊம்பி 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 போய்.
தலைவர் எப்பொழுதுமே மக்களை பார்த்து தான் பேசுவார்.
வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கலாம் செஞ்சாங்களா? நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்டையாவது சுத்தமா சுகாதாரமா வச்சுக்காங்களா?
தலைவர் எப்பொழுதுமே மக்களை பார்த்து தான் பேசுவார். எங்க தண்ணி கேட்டாரோ அங்க தண்ணி அவர் கையாலே கொடுத்தாரு. எங்க ஆம்புலன்ஸ் வழிவிடுன்னு சொன்னார் அவரே சொன்னாரு.
அவ்வளவு பெரிய ஸ்டாருங்க, பயங்கர பெரிய ஸ்டாரு. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. அவருக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சுன்னு அவரே அவர் காலால எந்திரிச்சு நடந்து போறாருங்க. ஓ அவ்வளவு பெரிய ஸ்டார். யாரும் அவர்கிட்ட வந்து சொல்லல உங்களுக்கு ஒண்ணுக்கு வருது சார் அப்படின்னு. அவரே உணர்றாரு. அவ்வளவு பெரிய ஸ்டார். அவர் பார்க்காத காசு இல்ல, பணம் இல்ல, அவ்வளவு புகழ்ல இருக்காரு. அவரே உணர்றாரு அவருக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு. வேற மாதிரி சார் அவரு. சொன்னா நம்ப மாட்டீங்க. நடந்து போய் பாத்ரூம்ல கதவை தாப்பா போட்டு ஜிப்ப.
நாங்க அந்த இறப்பு ஏற்பட்ட உடனே நாங்களும் மனுஷங்க தான். எல்லாரும் சொல்ற மாதிரி 75 வருஷமா இருக்கிற 60 வருஷமா இருக்கிற அரசியல்வாதிங்க கிடையாது. நாங்க ஒரு மனிதர்கள். அதுக்கப்புறம் தான் தலைவர்கள், அதுக்கப்புறம் தான் அரசியல். நாங்க ஒரு மனிதர்கள்.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
இறப்பு ஏற்பட்ட உடனே முதல் 3 நாள் 4 நாள் என்ன செய்யணும்னே தெரியாது. ஏன்னா எங்களுக்குள்ள இன்னும் ஒரு மனிதாபிமானம் இருக்கு.
சனி ஒருவன் கிளம்பி விட்டால் இந்த உயிர்களை பிறப்பதில்லை. சனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உயிர்களை பிறப்பதில்லை. சரியில்லை என்றாலும் அதை செய்வேன் நான் சுடும் தீமைகளை தினம் செய்வேன் நான். சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான், சனி ஒருவன் நான்.
ஸோ இந்த ஒரு பதிவோட தான் தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலில் இம்மீடியட்டா டெல்லிக்கு கிளம்பணும்.
செல்ல குட்டி பொண்ண காண சிலையாக நிக்கிற வாடி.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூராங்,
இது டீசென்ட்.
நாங்க வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகணும்.
அதெல்லாம் முடியாது, நான் ஏட்டையா கூட தான் போவேன்.
என்னடா ஸ்கூல் பசங்க மாதிரி அவர் கூட தான் போற இவர் கூட தான் போறேன்னு அடம் பிடிக்கிற? யார் கூட போனாலும் நீ கோர்ட்டுக்கு தானே போவ?
Shut up! நீ பேசப்படாது. ஒரு அக்கிஸ்டுக்கு என் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தா அவன் என் கூட தான் வருவேன் அடம் பிடிப்பான்.
அதோடு இந்த இறப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்.
பிரச்சனையே நீதானடா.
அஞ்சாவது நாள் எங்க தலைவர் எங்ககிட்ட எல்லாரையும் பார்த்து சொன்னார், நம்ம இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் தத்தெடு, நம்ம வந்து நான் பர்சனலா தத்தெடுக்க போறேன்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
நாங்க எங்களுடைய கட்சி தோழர்கள் சொல்லிக்கிறோம், எங்களுடைய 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 மக்கள், எங்களுடைய
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
41 குடும்பத்துக்கு சொல்லியிருக்கிறோம். உண்மையை வந்து மிகப்பெரிய கொண்டு வருவோம். இதுதான் நான் வந்து சொல்லக்கூடிய உண்மைகள். நன்றி, வணக்கம்.
போய் தொலை.
பிரச்சார பேருந்தில் இருந்த அந்த சிசிடிவி காட்சிகளை SIT judge, retired judge Ajay Rastogi கேட்கும் பட்சத்தில் நீங்கள் அதை வந்து பத்திரமா வச்சு
நாங்கள் தமிழக அரசையும் இந்த சட்டம் ஒழுங்கையும் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை.
இப்ப என்ன வசதியா இல்ல?
ஆமா ஆமா ஆமா.
நீ ஊருக்கு கிளம்பு. நீ ஊருக்கு கிளம்புன்னு.
எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகும்போது ஒட்டு மொத்தமா யார் யார் தவறு செய்தார்களோ அவங்கள வந்து நாங்க தேடி கண்டுபிடிப்போம். எங்களுடைய கோரிக்கை முழுமையான கோரிக்கை அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. சிபிஐ என்கொயரின்னு சொல்லியிருக்கிறாங்க.
பிளாஷ்பேக்.
மதுரை ஹைகோர்ட் ஒரு நபர் கமிஷன் போட்டு தானே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சிபிஐ போடணும்?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அது சிபிஐ RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
குமாரு, இனிமே உனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ஆளுங்கட்சி ஆளுங்க கூட கிட்ட வர மாட்டாங்க. அப்படியே ஏதாவது பிரச்சனைனா கட்சி பின்னால நிக்கும். உன்னை இனிமே கைது பண்ணா தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்கும், மறியல் நடக்கும். போதுமா?
ஏத்தி விட்டு அழகு பாக்குறவன்டா.
கேஸ் சிபிஐ மாத்தணும்னு தமிழக வெற்றி கழகத்தோட விர்ச்சுவல் அபியூசர்ஸ் என்ன போடுறாங்க, இது வந்து டிவிக்கு மிகப்பெரிய வெற்றி, தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு போட்டிருக்கானுங்க. அட பைத்தியக்காரங்களா,
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
இது தமிழக அரசுக்குள்ள எந்த பின்னடைவும் கிடையாதுடா. உங்க தலைவர் இருக்காருல்ல, உங்க தலைவர் விஜய் அண்ணா, அவருடைய குடுமி இருக்குல்ல, குடுமி, அது வந்து இப்ப பிஜேபி கையில இருக்குன்றது உங்களுக்கு தெரியல. அவங்க 8 எம்பி கரூர் காமிச்சாங்கல்ல, அதுல இருந்தே உங்களுக்கு தெரியல யார் பின்புலத்துல இருக்காங்க. ஆதவர்ஜன் டெல்லியில போய் கூடாரம் போட்டு தங்கி நிக்கிறாரு, அதுல இருந்து தெரியல. கேஸ் வாதான வக்கீல் எல்லாம் பிஜேபி காரங்கடா. கூடி சீக்கிரம் உங்களுடைய குடுமி இருக்குல்ல, அது இப்ப எப்படி ஆட்டி படைக்க போறாருன்னு மட்டும் பாரு. விஜய் என்ன வந்து தலையாட்டி பொம்மை மாதிரி பிஜேபி என்ன சொன்னாலும் தலை இப்படி ஆட்ட சொன்னா ஆட்டணும், தலை இப்படி ஆட்ட சொன்னா ஆட்டுவாரு, அந்த மாதிரிதான் இருக்க போறாரு. அஜித் கொலை வழக்குல விஜய் நான் எவ்வளவு பொங்குனாரு, கேஸ் ஏன் சிபிஐக்கு கொடுத்தீங்க, கேஸ் வந்து பிஜேபி நீங்களும் மறைமுக கூட்டணியான்னு சொன்னீங்களா, இப்ப நீங்களே போய் சிபிஐ கிட்ட குடுக்கறத வந்து பெருமையா பேசிக்கிறீங்களே, அப்ப நீங்க மறைமுக கூட்டணியில தானே இருக்கீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அணில்கள் பத்தின 5 விதமான உண்மைகளை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஃபேக்ட் நம்பர் 1, அணில்கள் இயற்கையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டவைகளா இருக்கிறதால அங்க இங்குன்னு தாவிட்டும் எது மேலையாச்சு ஏறிட்டும் இருக்கிற தன்மை கொண்டதா இருக்கு. ஃபேக்ட் நம்பர் 2, அணில்கள் இலைகளோட நிழல்ல ஓய்வெடுக்கிறதையே அதிகமா விரும்புது. சூரியனோட வெப்பம் தாங்காம பொசுங்கிடும் அப்படிங்கறதால இயல்பாவே அணில்கள் சூரியனை வெறுக்குது. ஃபேக்ட் நம்பர் 3, தங்களோட கூட்டத்துல இருக்க எந்த அணிலுக்காவது ஆபத்து வந்தாலோ இல்ல அணில்கள் கூட்டமா இறந்து போனாலோ அது மீது இருக்க அணில்கள் எல்லாம் தலைமறைவு ஆயிடும். அதனால அதுங்க பாதுகாப்பா உணரும். ஃபேக்ட் நம்பர் 4, தேனீக்கல்ல எப்படி ராணி தேனி இருக்கோ அதே மாதிரி அணில்களுக்கும் ஒரு ராஜா அணில் இருக்கும். ஆனா அணில்கள் எப்படி தங்களோட ராஜாவை தேர்ந்தெடுக்குது அப்படிங்கிறது தான் ரொம்பவே வினோதமானது. அதாவது தங்களோட கூட்டத்துல இருக்கிறதுலயே முட்டாளா இருக்க அணிலத்தான் மத்த அணில்கள் ராஜாவா தேர்ந்தெடுக்குமா. ஃபேக்ட் நம்பர் 5, சரி இவ்வளவு தற்குறியா இருந்தும் அணில்கள் எப்படி இந்த உலகத்துல சர்வே ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, தனக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாவே தாமரை பூக்குள்ள போய் கண்ணை மூடி ஒளிஞ்சிருக்கும். அதனாலதான் அணில்கள் தைரியமா இருக்கு. இவ்வளவு கோலத்தனமான இந்த அணில்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.